முகநூல் நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய தொண்டர்களே, தென்காசி வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய சகோதர சகோதரர்களே, எங்களை எல்லாம் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினருமான என் ஆருயிர் நண்பர் ராஜா ஈஸ்வரன் அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி இன்று சங்கை தொகுதி தொகுதிக்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரி தொகுதியாக விளங்கி கொண்டிருப்பது எங்களுடைய சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியாகும். அன்பு நண்பர் நடிகர் விஜய், உங்களை நான் கட்சி தலைவராக கூட ஏத்துக்கிட நான் விரும்பல. ஏதோ தவெக தவகா கட்சியாமே, தமிழக வெற்றி கழகமாமே, ஓ அப்ப நாங்களாம் தோக்கிறதுக்காக கட்சி வச்சிருக்கிறோம், நீ மாத்திரம் ஜெயிக்கிறதுக்கு கட்சி வச்சிருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. தமிழக வெற்றி கழகமாமே. வணக்கம் வெற்றி கழக தொண்டர்களை, வெற்றி கழக நிறுவன தலைவர்களை, அந்த கம்பெனி நிறுவனர்களை. ஆனா நீங்க கம்பெனி தான் வச்சு நடத்துறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் நண்பர் விஜய், நீங்க கொரோனா காலத்துல, அது மட்டும் இல்லாம கொரோனா பீரியடு வெள்ளம் வந்து புளோட்டு நடந்தல, அப்பமெல்லாம் நீங்க வீட்டுல ஏசி ரூம்ல, அந்த குளிர்லையும் ஏசி ரூம்ல குளு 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 ரூம்ல கொஞ்சம் ஜாலியா சந்தோஷமா ரெண்டு பக்க போட்டுட்டு சந்தோஷமா இருந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நீங்க என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, எங்க விஜய்க்கு திடீர்னு ஒரு துஷ்பிரயோகம் மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ஆட்சி அம்பலத்தை கொண்டு வந்துடணும், மக்களை திருத்தணும், நாங்க மக்களாட்சி மன்னராட்சி. எங்க தலைவரை பார்த்தா மன்னராட்சின்னு சொல்ற, நடு ரோட்ல ஃபீல்டுல எங்க உதயண்ணனும் மாண்புமிகு உதயநிதி அவர்களும் அண்ணன் எங்க தளபதி அவர்களும் கழகத்துல ரோட்ல சாக்கடையில கீழே இறங்கி மக்களோட மக்களை மக்களுக்கு தொண்டு செஞ்சு மக்களை காப்பாத்திக்கிட்டு இருந்தாரு. ஏதோ ஆளுங்கட்சிக்காக செய்யல, எதிர்கட்சிக்குள்ள நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க கட்சி தொண்டனை பார்த்தா ரோட்ல கீழே இறங்கி ஃபீல்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு களத்திலையும் ஃபீல்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஃபீல்டுல ஒர்க் பண்ணாம உங்க ரசிகர் மன்றத்தை இவ்வளவு நாள் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தெரியல. திடீர்னு இப்ப கூப்பிட்டு வீடு வீடா போங்க. அப்ப இவ்வளவு நாள் என்ன செஞ்சீங்க? இது இவ்வளவு நாள் நீங்க கட்சி ஆரம்பிக்கும் மட்டும் முப்பத்தி ஏழு வருஷமா இருந்தீங்களா, என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஏன் ஒரு நிவாரண நிதி ஒழுங்கா கொடுத்திருப்பீங்களா? புளோட்டுக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்கீங்க? அஜித் கொடுத்த அளவு கூட நீங்க கொடுக்கல, அந்த அளவுக்கு கேவலப்படுத்திருக்கீங்க. உங்க சொந்த நிதியை கொடுக்க மனசு இல்ல. இப்ப திடீர்னு மக்களை மாத்திருவோம், இது மன்னராட்சியை மாத்திருவோம். என்னங்க மன்னராட்சி என்ன? இது அறுபது அறுபது எழுபது ஆண்டு அரசியல் சாசனத்துல உருவான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஏதோ காலையில உருவாகி மத்தியானம் உருவான கட்சி அது. நீங்க வந்தோடனே உடனே முதல்வர் ஆயிருங்க, உங்களை முதல்வர் சீட்டு நாங்க அலங்கரிச்சு பாத்துறணும். என்னப்பா செஞ்ச இந்த தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்ச? என்ன தியாகம் செஞ்ச? ஒரு மயிரை கூட புடுங்கல. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? நாங்க இந்த நாட்டுக்கு நாங்க வந்துட்டா மக்களாட்சி மன்னராட்சியை ஒழிப்போம். அப்ப இவ்வளவு நாள் இருந்தது மன்னராட்சியில இருந்தீங்களா?
மன்னராட்சினா என்னன்னு தெரியுமா? மன்னராட்சி தத்துவம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு அரசன் இருப்பான், அவனுக்கு ஒரு சிற்றரசன் இருப்பான், அவன் ஒரு இளவரசன் இருப்பான், அவங்க இளவரசி இருப்பா. இங்க யாரும் இளவரசன் கிடையாது, எல்லாரும் தொண்டர்கள். எங்க தலைவர் சொல்லுவாரு, பொறுப்பு பதவியை கூட பொறுப்புன்னு தான் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. மாண்புமிகு முத்தமிழர் டாக்டர் கலைஞர்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, பதவியை கூட பொறுப்பா நினைச்சு பொறுப்போட செயல்படுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி திராவிட இயக்கத்துடைய வரலாற்று சூழல்கள்ல வந்தவங்க. நீங்க பேசும்போது பார்த்தேன், ஒரு வார்த்தை கூட மாண்புமிகு மோடியா, அப்ப நாங்க மன்னராட்சி, அவருக்கு கொடுக்கிற மரியாதையை தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கு உங்களுக்கு கொடுக்க தெரியல. எத்தனை விதமான திட்டங்கள் நாங்க இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழ் புதல்வன் திட்டம், இன்னைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய திட்டமே ஒவ்வொரு நாடுகளுக்கும் முன்னோடியமான திட்டமான முன்னோடி திட்டமா செயல்படுத்திட்டு இருக்காங்க. எங்களை பார்த்து கல்லக படிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டை பாத்தி நீங்க வெளியில போயிருக்கீங்கல்ல, உத்தரகண்ட் போயிட்டு வா, பீகார் போயிட்டு வா, உத்தரப்பிரதேசம் போயிட்டு வா, அங்கெல்லாம் சுகாதாரம் என்ன இருக்குது? ஏதோ கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தான் முன்னுரிமை கொடுக்க போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு முன்னுரிமை, ஒரு அற்புதமான செயல்பாடு வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. வேணா போய் செக் பண்ணிட்டு வா. உத்தரகண்ட் போ, தரையில படுத்து கிடப்பான். பீகார் போ, தரையில படுத்து கிடப்பான். மருத்துவர் கிடையாது, செவிலியர் கிடையாது, ஒழுங்கான மருத்துவம் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க இன்னைக்கு மருத்துவம் உயர்ந்த தரமான மருத்துவம், உயர்ந்த தரமான மருத்துவமனைகள், பல அடுக்குமாடிகள் கொண்ட மருத்துவமனைகள் கொண்டது இந்த தமிழ்நாட்டுடைய மருத்துவத்துறை. அதே மாதிரி கல்வியாகட்டும், ஸ்மார்ட் வகுப்பு டெல்லியில இருக்கிறத பாத்தீங்கன்னா இங்க இருக்கும் ஸ்மார்ட் வகுப்பு. அதை விட மேலானது அரசு நடத்துது கல்வியை. இன்னைக்கு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருமொழி கொள்கையில படிச்சவன் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்த உலகமே திரும்பி பார்க்கிற வகையில மிகப்பெரிய உயரத்துல பெரிய பெரிய இடங்கள்ல எத்த பதவி, அது சயின்டிஸ்டா இருக்கட்டும். இன்னைக்கு அதிகமா சயின்டிஸ்ட் இருக்க பூரா தமிழ்நாட்டுக்காரன் தான். மயில்சாமி அண்ணாதுரை, பெரிதும் மதிக்கக்கூடிய அப்துல் கலாம், இவங்கெல்லாம் யாரு? இந்த தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை கல்வி தரத்தை ரொம்ப சொல்ற குறையா, கல்வியும் அதிகமா இன்னைக்கு மக்கள் அதிகமா ஒரு முன்னோக்கி இது படிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த தமிழ்நாட்டுடைய இருமொழி கொள்கை தான். இதெல்லாம் தெரியாம தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி ஏதோ உலகத்துக்கே எடுத்துக்காட்டா நாங்க கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாட்டு இந்தியாவுக்கு இவ்வளவுக்கு நிதியே தரல மோடிஜி அரசு, கல்விக்கு நிதி தரல, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதி தரல, மக்களுக்கான பதியங்களுக்கு நிதி பகிர்வு தரல, ஜிஎஸ்டிக்கு பணத்தை ஒழுங்கா எங்கிட்ட வந்து ஒப்படைக்கல. இந்த நிதி பங்களிப்பை கூட சரிவர எங்களுக்கு தராத மோடி அரசை எதிர்க்கும் விதமாக இந்த தமிழ்நாட்டுடைய நிதிநிலையை சரி செய்து முன்னோட்டி திட்டமான பல திட்டங்களை இந்த மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது எந்த அரசு? தமிழகத்துடைய திராவிட மாடல் அரசு. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு மதிப்புக்குரிய தளபதி அவர்களை, விஜய் தளபதி சொல்ல மாட்டேன், விஜய் மாண்புமிகு தளபதி விஜய் அவர்களை உங்களை மதிப்போட நான் சொல்றேன். நீங்க எந்த தொகுதியில நிக்கன்னு சொல்லுங்க, அந்த தொகுதியில எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி நிப்பாரு, அவருக்கு சீட்டு கிடைக்கல நான் நிக்க. என்னுடைய கழக தலைவர் உத்தரவு போட்டா நீங்க நிக்கிற இடத்துல நான் நிக்கிறேன், முடிஞ்சா ஜெயிச்சு பார்க்கலாமா? எத்தனை ஓட்டு, லட்சம் ஓட்டு வித்தியாசம் நான் உங்களை தோக்கடிக்கிறேன். நீங்க நடிகர் தான், நாங்க தொண்டருங்க. நான் ஃபீல்டு ஒர்க் பண்ணுவேன்.
ஏன்னா எங்க கட்சியோட வரலாறு தெரியுமா? ஒரு குதிரை வண்டிக்காரன் ராமநாடுடைய அரசனை தோக்கடிச்ச கட்சி இது. யாரு யாரு வேலை பார்த்தா? தலைவர் கலைஞர் அவர் வேலை பார்த்தாரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பெரிய பெரிய ஜாமானெல்லாம் பார்த்தாச்சு, சூறாவளி, புயலு, கட்டுமரம் எல்லாம் பார்த்த கட்சி இது. இது ஒரு பெரிய ஆலமரம் விஜய். நீங்க நினைக்கிற மாதிரி உடனே பண்ணிடலாம், உடனே கிழிச்சிடலாம், ஒன்னும் பண்ண முடியாது. முடிஞ்சா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்ல பார்ப்போம். நீ எந்த தொகுதியிலும் டெபாசிட் கூட வாங்க மாட்ட. அத்தனை தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்கள், அதாவது உயிரை கொடுத்து உயிரை பணைய வைத்து வேலை செய்வார்கள் என்பதை இந்த தரத்தை நான் ஜெயிச்சுக்கிறேன். வேணா முடிஞ்சா நீ ஒரு தொகுதியில ஜெயிச்சு பாரு, உன்னை நான் அப்புறம் பாக்குறேன். நீ சட்டமன்றத்துல வந்துரு, அப்ப பார்க்கலாம். ஒரு தொகுதியோட நீ வெற்றியை வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. இந்த தரத்தை தெரிஞ்சு கொண்டு வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவனுக்கு என்ன கட்டிச்சோம்னா?